அந்த சம்பள பாக்கி வச்சதே dhanush அவர் தான். dhanush அவரை தான் sivakarthikeyan அவர் அப்படி சொல்றாரா? கவினுக்கு 7 கோடி கேக்குறாரு, losliyaவோட கிரஷ் இவர் தானா? எனக்கும் விஜய்க்கும் எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு எஸ்எஸ்சி அவர் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு சில நாளுக்கு முன்னாடி sivakarthikeyan அவர் சம்பள பாக்கி அப்படின்னு பேசின ஒரு சில விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல பயங்கர வைரல் ஆச்சு. சமீபத்தில் ஒரு பிரபலமான பத்திரிகையாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது sivakarthikeyan அவரு ஆரம்பத்துல நடிக்க வந்த சமயத்துல ஹன்சிகா அவங்களையெல்லாம் வந்து ஹீரோயினா போட்டு sivakarthikeyan அவரை வளர்த்து விட்டவரே மதன் அவர் தான். அவர் ஏன் மறந்துட்டாரு? அதே போல sivakarthikeyan அவரை வச்சு படம் எடுத்தவர் dhanushும் கூட. அப்ப dhanushும் சம்பள பாக்கி வச்சாரா அப்படிங்கறதெல்லாம் தெளிவா அவரு சொல்லாம பொத்தம் பொதுவா போகிற போக்குல sivakarthikeyan அவர் பேசின விஷயங்கள் எல்லாரையுமே காயப்படுத்தி இருக்கு. முன்னாடி மாதிரி சங்கங்கள் எல்லாம் ஒற்றுமையா இருந்தா கண்டிப்பா அவர் மேல வந்து விசாரணையை வச்சிருப்பாங்க. ஆனா யார மனசுல வச்சுட்டு அவர் அப்படி பேசினாருன்னு தெரியல. இப்படிப்பட்ட விஷயங்களை அந்த பத்திரிகையாளர் பேசியிருக்காரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்துல பேசின ஒரு தயாரிப்பாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது அங்கெல்லாம் பார்த்தா மம்முட்டி மோகன்லால் அவங்களுக்கு 5 கோடி தான் சம்பளமே, அந்த 15 கோடி தான் அவங்க கேட்பாங்க, அதுவே அங்க வந்து பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோ 250 கோடி வரைக்கும் சம்பளம் கேட்கிறாரு. அதுல குறிப்பா சொல்ல போனா நடிகர் இப்ப வந்த kavin அவரெல்லாம் பாத்தீங்கன்னா 6 கோடிக்கு வரைக்கும் சம்பளமா கேட்கிறாரு. பிரதீப் ரங்கநாதன் அவரு, இப்ப வந்த நடிகர்கள் நிறைய பேர் 6 to 8 இந்த மாதிரி கோடிக்கணக்கில் சம்பளம் கேட்கிறாங்க. அப்ப tamil cinema எப்படி போயிட்டு இருக்கு? அதே போல sivakarthikeyan அவர் 75 கோடி கேட்கிறாரு. ஒரு கணக்கே இல்லாம இப்படி அதிகப்படுத்திட்டே போனாங்கன்னா எப்படி வந்து tamil cinema என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு சில கேள்விகளை கேட்டிருக்காரு. இப்ப அந்த விஷயங்கள் வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, losliya அவங்க பாத்தீங்கன்னா சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியில நிறைய அவங்கள பத்தி வந்த நெகட்டிவான விஷயத்துக்கெல்லாம் கூட அழகா பதில் கொடுத்திருப்பாங்க. இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது உங்களுக்கு கண்டிப்பா கிரஷ்ன்னு யாராச்சும் இருந்திருப்பாங்கல்ல, அப்படி யார் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்னு கேட்ட சமயத்துல எனக்கு ஸ்கூல் படிக்கும்போது ரொம்ப பிடிச்சது வந்து அனிருத் அவர் தான். அவரோட மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னன்னு தெரியல, அவர்னாலே ரொம்ப பிடிக்கும், அவர் தான் என்னோட கிரஷ்ன்னு நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில அழகா ஒரு சில விஷயங்களை கியூட்டா ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, முக்கியமா vijay அவர் அரசியலுக்கு வர இருக்காரு. சோ vijay அவருடைய அப்பா வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. பேட்டி கொடுத்தா கண்டிப்பா இந்த விஷயங்களை எல்லாம் கேட்காம இருப்பாங்க. vijay அவருக்கும் உங்களுக்கு சண்டையாமே, என்ன சண்டை என்ன பிரச்சனை அப்படிங்கறத பழையபடி வந்து அவங்களுடைய அப்பா கிட்டையும் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு அவங்களுடைய அப்பா சொல்லியிருக்காங்க, vijay அவருக்கும் எனக்கும் எந்த சண்டையும் கிடையாது, அப்பா மகன் பாண்டிங்கே அப்படித்தான். நாங்க சின்ன வயசுல இருந்து, அதாவது vijay சின்ன வயசுல இருந்தே என்கிட்ட அதிகமா பேச மாட்டாரு. ஹாய் வராரு போறாருன்னா நானும் போய் வந்துட்டியாப்பா வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாருன்னா அதோட முடிஞ்சது. நாங்க ரொம்ப எல்லாம் டீப்பா க்ளோஸ் ஆளா பேசிக்க மாட்டோம். அவர் அரசியலுக்கு வர்றது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். அவரை இப்படி ஒரு இடத்துல பார்க்கணும்னு தான் நானும் ஆசைப்பட்டு நாளைய தீர்ப்பு அப்படின்னு சொல்லி நான் வந்து தலைப்பை வச்ச என்னோட கனவு வந்து நிறைவேறிடுச்சு. அதுவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்னோட வாழ்க்கையில. vijay அவர் கண்டிப்பா ஜெயிப்பாரு, மக்களுக்காக நிறைய விஷயங்கள் செய்ய தான் இந்த களத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு எல்லாம் அவரை பத்தின நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு. சொல்ல போனா நிறைய மாநாட்டுல நிகழ்ச்சிகள்ல எல்லாம் கூட இவங்கெல்லாம் ஒன்னா கலந்துகிட்ட சமயத்துல vijay அவர் வந்து அம்மாக்கெல்லாம் கை கொடுக்குறாரு, அப்பாவுக்கு கையே கொடுக்க மாட்டேங்கிறாரு, அப்பா கூட பயங்கர சண்டையில இருக்காரு அப்படின்னு எல்லாம் பரவன செய்திக்கு இன்னைக்கு அவர் முற்றுப்புள்ளி வச்சுட்டாருங்க. இதெல்லாம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம cinesamugam channel கூட இணைஞ்சிருங்க.